வணக்கம். மான்விழியில் மயக்கமென்ன அத்தியாயம் இருபது. வீட்டின் முன்னிருந்த மாமரத்தடியில் அமர்ந்து அன்றைய கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டிருந்தான் சேகரன். மருதநாயகமோ சேரில் அமர்ந்து தன் பேரனுக்கு விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்க இருவருக்கும் சூடான மாலை நேர காஃபியுடனும் ஸ்நாக்ஸுடனும் வந்தாள் சுமித்ரா. மாமா எடுத்துக்கோங்க என்றவாறு தன் மாமனாரிடம் கொடுத்தவள் தூரத்தில் அமர்ந்திருந்த கணவனை நோக்கி சென்றாள். கையில் வைத்திருந்த நோட்டில் பார்வை மட்டுமே பதிந்திருக்க குரலோ தன் எதிரில் கை கட்டி நின்று கொண்டிருந்தவனிடம் இருந்தது. என்னலே நான் சொன்னதை நேற்று சந்திரா சரியா பண்ணிட்டேலா? இப்ப நிலவரம் எப்படி கேட்டுக்கொண்டிருக்க அதை காதில் வாங்கியவாறு தன்னவனை நோக்கி வந்தாள் சுமித்ரா. என்ன நிலவரம் கேட்டவாறே வர வேகமாய் நிமிர்ந்தவன் அவள் வருவதை தனக்கு அறிவிக்காத தன் முன்னிருந்தவனைக் கண்டு முறைத்தான் சேகரன். ஒன்னும் இல்லம்மா, நேற்று மார்க்கெட்ல சந்தை நிலவரத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் என்றவாறு தன் மனைவி கொண்டு வந்து கொடுத்த காஃபியை எடுத்துக்கொண்டான். உண்மையாவே அதுதானா? சரிங்க, அதை விடுங்க. அப்புறம் உங்க ஃப்ரெண்டு முகுந்த வந்திருக்காராமே, நீங்க அவரை போய் பார்க்கலையா? நான் ஏண்டி போனோம், அவனுக்கு என் ஞாபகம் இருந்தா அவன் வரட்டும். பங்காளி குடும்பம் பகைதான் வேணும்னு நினைச்சா போறான், எனக்கு என்ன கூறியவாறு காஃபியை குடிக்க. என்னங்க இப்படி சொல்றீங்க? என்னதான் இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கும் உங்களுக்கும் நடுவுல பாலமா இருக்கிறதே அவரு தானங்க. நீங்க என்னடானா இம்புட்டு வசனப்படுறீங்க அவனின் கோபத்தை அறிந்தே கேட்டாள். நல்லா சொல்லுமா அவனுக்கு புரிய வைக்கிற மாதிரி கூறியவாறு புன்னகையுடன் அவன் முன் வந்து நின்றான் முகுந்தன். தன்னுயிர் தோழனை கண்டதும் வாடா உயிரை காப்பாத்தின நல்லவனே என்றவாறு சந்தோஷ மிகுதியில் அவனை அழைத்து கொள்ள இன்முகத்துடன் அவனை வரவேற்றாள் சுமித்ரா. யார் உயிரை காப்பாத்தின? இல்லடா, மக்களோட உயிரை காப்பாத்துற வேலை செய்யறல, அதைத்தான் சொன்னேன். ஓ சரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது கேட்டவாறு தோளில் கை போட்டிருந்த நண்பனை வீட்டுக்குள் அழைத்து சென்றான். சரிடா, ஏதோ ஒரு நினப்புல சொல்லிட்டேன், விடமாட்டையே. அப்புறம் எப்படி நண்பா இருக்க கேட்டவாறு வாசலில் அமர்ந்திருந்த மருதநாயகத்தை கண்டான். எப்படி இருக்கீங்க பெரியப்பா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்றவாறு அவரில் காலில் விழுந்து வணங்க. நல்லா இருக்கேன்டா, ஒரு வார்த்தை கூட சொல்லாம திடுதுப்புன்னு இப்படி முன்னாடி வந்து நிக்கிறேன், என்ன விஷயம்டா? நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற முயற்சி எவ்வளோ தூரம் போய்கிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன் பெரியப்பா. பங்காளிய ப குறைஞ்சது மாதிரி தெரியலையே கூறியவாறு சோஃபாவில் அமர்ந்தான். அவன் கூறியதை கேட்ட இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள, ஏன்ல அப்படி சொல்ற என்றான் சேகரன். சும்மாதான், எப்பவும் போலதான் சொன்னேன், அதுக்கு எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி ரியாக்ஷன் பண்றீங்க? சரி அதை விடு, எத்தனை நாள் இருப்ப? ரெண்டு மாசம்டா. டேய் இங்க பாரு, உன் தம்பி குறுக்க வந்துகிட்டே இருக்கான், உனக்காவும் சுமிக்காவும் தான் நான் சும்மா இருக்கேன், இல்லைன்னு நினச்சிக்கோ ரெண்டு தட்டு தட்டி இருப்பேன். கோபத்துடன் தன் நண்பனிடம் அவனின் தம்பியை பற்றி எச்சரித்தான் சேகரன். ஹோய், இது உங்க ரெண்டு பேரோட பிரச்சனை, நீங்க அடிச்சுக்கோங்க கூடிக்கோங்க, என்ன ஏன்டா இழுக்கிறீங்க அதானே, உன் தம்பியை பத்தி சொல்லிடக்கூடாதே. சரி, நீ ஏன் நீ ஏன் நேற்று முருகன் கோவிலுக்கு போன? கேட்ட பின்னே தான் கேட்டதை உணர்ந்தான் சேகரன். வித்யாவை பார்க்க போனேன். ஆமா, நான் போனேன்னு உனக்கு எப்படி தெரியும் என்றதும் பதறியவன், வேலை பார்க்குறவங்க உன்னை பார்த்ததா சொன்னாங்கடா அதான் என கூறி சமாளித்தான். அதன் பின் சுமித்ரா வந்து காஃபி தர சிறிது நேரம் பொதுவாகவும் தோழமையுடனும் பேசியவன் அங்கிருந்து கிளம்ப தன் தோழனை அனுப்பி வைத்து நிம்மதி பெருமூச்சு விட்டான் சேகரன். நாட்கள் செல்ல தன் மனைவி குழந்தைகளுடன் ஒரு வாரம் மாமனார் வீட்டிற்கு சென்று வந்தான் முகுந்தன். இந்த ஒரு வாரமும் தன் பிறந்த வீட்டிற்கு வந்த சந்தோஷத்தை விட தன்னவன் தன்னருகிலேயே இருப்பது பேரானந்தத்தை தர சந்தோஷ மிகுதியில் தத்தளித்தாள் வித்யா. அவளை கண்ட இந்து அடிக்கடி கேலி செய்ய இதற்கிடையில் மணிமேகலையின் வளகாப்பிற்கு தேவையான ஏற்பாடுகளும் நடைபெற ஆரம்பித்தது. விருந்தினர் ஒவ்வொருத்தரையும் அழைக்க ஆரம்பிக்க டவுனில் இருக்கும் தன் மனைவியின் அண்ணனை அழைப்பு விடுக்க தானே செல்ல ஆரம்பித்தான் முகுந்தன். தந்தையிடம் சொல்லிக்கொண்டு வெளியே வந்தவன் தன் பைக்கில் ஏற அதே நேரம் தனாவுடன் பேசிய டிரைவர் காரினை எடுக்க ஆரம்பித்தான். என்ன எங்க போறீங்க? டவுனுக்கு தம்பி. நான் அங்கதான் போறேன், என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. மகிழ் பாப்பாவை கூட்டிட்டு வரணும், காலேஜ் முடிஞ்சதும் தனா தம்பிக்கு வேலை இருக்கான். ஓ சரி, நான் வரும்போது நானே கூட்டிட்டு வந்துடுறேன் என்றவன் காரின் கீயை வாங்கி கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். அன்று கோவிலில் நடந்ததை பற்றி அவளிடம் இன்று கேட்க வேண்டுமென மனதிற்குள் நினைத்து கொண்டான் முகுந்தன். டிரைவரிடம் கூறியது போலவே கல்லூரி முடியும் நேரம் அவளுக்காக காத்திருந்தான். கல்லூரி முடிந்து வெளியே வந்த மகிழ்வதனி முகுந்தனை எதிர்பாராத திகைப்புடன் அவள் அருகில் வர, என்ன காலேஜ் முடிஞ்சுதா கேட்டவாறு காரின் முன்டோரை திறந்து விட்டான். முடிஞ்சுதாண்ணா. ஆமா, அவங்க வரலையா, நீங்க வந்திருக்கீங்க? அவனுக்கு வேலை இருக்காமா, நான் இங்கே டவுன் வரைக்கும் வர வேண்டியது இருந்தது, அதான் அப்படியே நானே கூட்டிட்டு போயிடலான்னு வந்தேன், ஏறுமா போகலாம் என்க. சரி என்றவாறு முன்னிருக்கையில் ஏறி அமர்ந்தார். கார் அவர்களின் ஊரினை நோக்கி செல்ல, ஏமா அன்னைக்கு கோயிலில் உன்னை கொல்ல வந்தவங்க யாருன்னு தெரியுமா? இல்லை தனா கிட்ட இதை பத்தி எதுவும் சொன்னையா? யோசித்தவாறே கேட்க, இல்லை நான் சொல்லலை, இதுக்கு முன்னாடி இப்படி எதுவும் நடந்ததும் இல்லை, அவங்க யாரு, எதுக்காக என்னை கொல்ல வந்தாங்க, எதுவுமே எனக்கு தெரியாதுன்னா. அந்த வீட்டர்களிடமிருந்து அவன் மட்டும் முற்றிலும் மாறுபட்டவனாக இருப்பதால் அவனிடம் மட்டும் சகஜமாக பேச ஆரம்பித்தாள். சரி, இனிமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு, நான் போறதுக்குள்ள யாருன்னு கண்டுபிடிக்கிறேன். ம் சரிண்ணா. அன்னைக்கு கூட இதே தான் உங்க பங்காளி குடும்பமும் சொன்னாங்க என்க. அவனோ வேகமாய் என்னவென்று கேட்டான். நீங்க சொன்னது மாதிரி தான் அவங்களும் சொன்னாங்க. உன்னை உனக்கு பிடிக்காதவங்க ரொம்ப பேரும் உன்னை கொலை பண்ண சுத்திக்கிட்டு இருக்காங்க, நீதாம்மா கவனமா இருக்கணும், எந்த உதவினாலும் தயங்காம எங்க கிட்ட கேளுமா, நாங்க பண்றோம்னு சொன்னாங்க என்றவள் அன்று சேகரின் வீட்டார் தன்னிடம் பேசிய அனைத்தையும் ஒன்று விடாமல் கூறினாள். ஓ சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், இனிமே நீ என்னோட பொறுப்பு சரியா என்றவாறு தன் ஊருக்குள் நுழைந்தான். மறுநாள் சண்டே என்பதால் குழந்தைகளுக்கு விடுமுறை இருக்க பெண்களும் வீட்டுக்குள்ளே அடைந்து கிடப்பதால் எங்கேயாவது வெளியே செல்லலாம் என முடிவெடுத்தான் முகுந்தன்.
அவனுக்குமே ஊரையே சுற்றி சுற்றி வந்து எரிச்சலாக தனாவிடம் கூற அவனோ அருகில் இருக்கும் நீர்வர வரும் நீர்வரத்து நன்றாக இருப்பதால் அங்கேயே செல்லலாம் என்றான் தனஞ்செழியன். சரி என்று முகுந்தன் தன் பெற்றோரிடம் கூற அவர்களும் தங்கள் அனைவரும் சென்று வருமாறு அனுமதி அளித்தனர். தன் பிள்ளைகள், மனைவி, உடன் பிறந்தோர் என அனைவரையும் அழைத்து கொண்டு அங்கே கிளம்ப ஆரம்பித்தனர். தன் அறைக்கு வந்த தனஞ்செழியன் மனைவி இன்னும் கிளம்பாமல் இருப்பதைக் கண்டு, ஓ என்ன இன்னும் ரெடியாகாம இருக்க கேட்டவாறே தயாராக, நான் இப்போ ஒன்றும் கொண்டாட மூடுல இல்லை, எனக்கு எங்கேயும் வர விருப்பம் இல்லை, நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க என்றவள் படுக்கையில் கிடந்த தன் துணிகளை எடுத்து மடித்து கொண்டிருந்தாள். ஏய், நீ உன் மனசுல என்னதாண்டி நினைச்சிட்டு இருக்க? நானும் எத்தனை நாள் தான் அமைதியாவே இருப்பேன். அன்னைக்கு நீ அப்புச்சி மேல கூறிக்கொண்டிருக்கும் போதே பேச விடாது தலையணையை தூக்கி அவன் மீது வீசினாள். ராட்சசி, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. முதுகு காட்டி நோக்கி நின்றிருந்தவளின் அருகே நெருங்கி வர அவளும் அதே நேரம் வேகமாய் திரும்ப முன்னுச்சியில் இதழ் பதித்தான். இது இருவருமே எதிர்பாராது நடந்திருக்க நிமிர்ந்தவளோ அவன் விழிகளை காண அவளும் தன்னவளின் கருவிழிகள் இரண்டும் சுழலும் மான்விழிகளைக் கண்டு மயங்கினான். கைகள் தானாக மேலெழுந்து அவளின் பால்வண்ண முகத்தை வருட அவளின் விழிகளோ காண முடியாது மூட மூடிய இருள் விழிகள் தன் இதழ்களால் மெல்ல முத்தமிட்டான். அவனின் இதழ் முத்தம் உடல் முழுவதும் பரவி நிலைகுலைய வைக்க கால்களோ நிற்க முடியாமல் தடுமாறியது. அதை உணர்ந்தவனோ இடையோடு அணைத்து தன்னுடன் சேர்த்து இறுக்கினான் தன்னவளை. மகிழ்வதனியின் கையில் இரண்டும் தன்னவன் நெஞ்சில் பதிந்ததும் நடுக்கம் குறைய மூடிய விழிகளை மெல்லத் திறந்தாள். பாறை போன்ற கட்டுக்களாக இருந்த அவனின் வெற்று மார்பில் விழி பதித்தவள் ஒற்றை கை மற்றும் பதிந்திருந்த இடையில் தன் இரண்டு கைகளையும் சேர்த்து தன்னுடன் நெரித்தான். அவனின் நெஞ்சில் தன் முகத்தை புதைத்தவளுக்கு கன்னத்தில் உரச கூச்சமுடன் நெளிந்தான். இடையில் பதிந்திருந்த கையை விட்டவன் தன்னிடமிருந்து விலக்கி அவளின் பூ முகத்தை தன் ஒற்றை விரலால் நிமிர்த்த அதற்குள், இளைதானா சீக்கிரம் உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வாடா. கீழே முகுந்தனின் குரல் கேட்க இருவரும் தங்களின் நிலை உணர்ந்து வேகமாய் விலகினர். அவளின் முகத்தை கூட காண முடியாது. தன் சட்டையை எடுத்து கொண்டு வேகமாய் அந்த அறையை விட்டு வெளியேறினான் தனஞ்செழியன். தன் தவறினை நினைத்து அப்படியே தரையில் அமர்ந்து கதற ஆரம்பித்தாள் மகிழ்வதனி. வெளியே சென்றாலும் அவளின் கதறல் ஒலி தன் செவிக்கு எட்ட தன்னவளின் மனநிலையை அறியாமல் தான் செய்த தவறினை எண்ணி தன்னையே நொந்து கொண்டான் தனஞ்செழியன். அதன் பின் கீழே இறங்கி வர நேரம் செல்ல அனைவருமே தயாராகி காரில் ஏற ஆரம்பித்தனர். இன்னும் மகிழ்வதனி மட்டும் வராமல் இருக்க, என்னடா எங்க உன் பொண்டாட்டி, சின்ன பிள்ளைய கூட வந்துட்டாங்க, இன்னும் அவளை காணோம் மாதவன் கேட்க, நம்ம போகலாம் வாங்க என்ற தனஞ்செழியன் டிரைவர் சீட்டில் ஏறி அமர மற்ற ஜோடிகள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர்.
டே என்னடா இது நீ இப்படி சொல்ற? முகுந்தன் சந்தேகமாய் கேட்க, நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன் என்றவாறு வீட்டுக்குள் நுழைந்தாள் இந்துமதி. அவள் உள்ளே சென்றதும் மகிழ்வதனி கீழே இறங்கி வர, என்ன மகிழ் ஏன் டல்லா இருக்கிற? அவளின் கரங்களை பற்றி கொண்டு சிவந்திருந்த முகத்தை கண்டு கேட்டாள் இந்துமதி. ஒன்னும் இல்லக்கா, தலை வலிக்கியாதான். சரிம்மா, நீ வரையா இல்லை ரெஸ்ட் எடுக்கையா? இல்லை நீங்க போய் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, நான் இன்னொரு நாள் வரேன் எல்லாருக்கூடவும், சரியா? ஏனோ தனாவை விட்டு அன்று தான் தனியாக இருக்க வேண்டுமென நினைத்தாள் மகிழ்வதனி. சரி என்ற இந்துமதி வெளியே வந்து அவள் கூறியதை அப்படியே கூற அவர்களும் மனமில்லாமல் பிள்ளைகளுக்காகவே கிளம்பிச் சென்றனர். தனா காரினை ஓட்டி கொண்டிருக்க, ஏலே தனா, உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் சண்டையா என்ன? முகுந்தன் கேட்க, அவளுக்கு இன்னும் நம்ம வீட்டு ஆளுங்க மேல நல்லெண்ணமே வரலனா என்றவன் அவள் அப்புச்சியின் முகத்தை கூட பார்த்து பேசாது இருப்பதை கூற, அதை கேட்ட பின்னே இந்துமதி வித்யா இருவரும் யோசிக்க ஆரம்பித்தனர். ஆமா குழந்தனே, அன்னைக்கு உன் பங்காளி வீட்டுக்கு போ விருந்துக்கு போயிட்டு வந்ததுல இருந்து எங்க கூடவும் சரியாவே பேச மாட்டிக்கா. நாங்க பேசினா மட்டும்தான் பேசுறா. எவ்வளவோ சொல்லி பார்த்தா சன்னி, ஐயா கூட மன்னிப்பு கேட்டாரு. அந்த செல்வா கூட நம்ம வீட்டு பக்கம் வர்றதில்ல, அவ இஷ்டப்படிதான் இருக்க விடுறோம், அப்பவும் நம்மளை புரிஞ்சுக்க மாட்டிக்கா அண்ணி கூறியவாறே காரினை ஓட்டினான். சரி விடு, இன்னும் ரெண்டு மாசம் நான் எல்லாம் நல்லதாவே நடக்கும், நடக்க வைப்பேன். இந்த முகுந்த இருக்கிற இடத்துல என்னைக்கு பிரச்சனையே வராது மனதிற்குள் ஒரு யோசனையுடன் கூறினான். ஆனா குழந்தனே, உன் பார்வை முழுக்க அவ மேல மட்டும்தானே இருக்கிற மாதிரி இருக்கே. உங்க ரெண்டு பேரை பார்த்தா எங்களுக்கு சரியில்லைன்னு தோணலையே, அது எப்படி? வித்யா குறும்புடன் கேட்க, கிளம்புவதற்கு சிறிது நேரத்துக்கு முன் அவளின் நெருக்கத்தை நினைத்து பார்த்தவனுக்கோ இதழில் புன்னகை உதிர்த்தது. அதை கண்ட அந்நியார் இருவரும் அவனை கிண்டல் செய்ய ஆரம்பித்தனர். இவர்கள் சென்றதும் மகிழுக்கு வந்த ஆபத்தும் என்னவென்று அறியாதவர்களோ இதமாய் நீர்வீழ்ச்சியில் அனைவரும் ஆனந்த குளியலில் இருந்தனர். நன்றி.